Hi guys, welcome to raasi galata. Rashi கலாட்டாவில் நம்ம இன்றைக்கி ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் இது போல் வேஸ்ட்டாக தூக்கி போடுற ரிமோட் இருந்தால் அந்த ரிமோட் வந்து எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான அவங்க ஃப்யூச்சருக்கு ரொம்பவே தேவைப்பட ஒரு பொருள் தான் நம்ம செய்ய போகிறோம். என்னடா அது ஃப்யூச்சருக்கு தேவைப்படுற பொருளா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது தெரியுது. அதாவது நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிக்கி பேங்க் தான் செய்ய போகிறோம். நம்ம இது போல் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு காசு சேர்த்து வைக்கிற பழக்கம் வந்து அவங்களுக்கு இப்பத்துலேருந்தே உருவாகும். அதனால் கண்டிப்பாக அவங்க ஃப்யூச்சர் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். இது போல் நம்ம டெக்கரேஷன் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அந்த காசு சேர்க்கறதுல. ஃபர்ஸ்ட் வந்து என்கிட்ட இருக்கிற ஷூ பாக்ஸ், அதாவது இது வந்து குழந்தைக்கு பேம்பஸ் வாங்கின பாக்ஸு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பா பிறந்த வீட்டில் கொடுத்தது. உங்ககிட்ட வந்து ஷூ பாக்ஸு இது போல் என்ன ஒரு பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸை வந்து இதை சுற்றி வந்து டேப் போட்டு ஒட்டிக்கிறேன், செல்லோ டேப். ஏன்னா அது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக. மேக்ஸிமம் இந்த உண்டியில் கிட்டத்தட்ட பசங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயருக்கு கிட்டத்தட்ட யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டெய்லி அவங்க வந்து அவங்க கையில் ரொம்ப காசு கிடைக்காது, சில்லறை காசு தான் கிடைக்கும். ஸோ அதை சில்லறை வந்து நிறைய போடுறதுக்கு வந்து நல்லா வெயிட் தாங்கணும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபுல் சைடும் வந்து செல்லோ டேப் வச்சு நல்லா கவர் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்கிட்ட வந்து இது போல் பிங்க் கலர் சார்ட் இருந்துச்சு, அந்த சார்ட்டை வச்சு ஃபுல்லாகவே கவர் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கவர் பண்ணிவிட்டு இது போல் லாஸ்ட்லலாம் கார்னர்லலாம் கூட இது போல் நம்ம வந்து மடித்து ஒட்டி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக அந்த உண்டியல் வந்து நம்ம காசு போடணும்ல, அது போல் கரெக்டாக ரொம்ப சின்னதாக ஒரு நம்ம லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்கிட்ட வந்து ட்ரிம்மர் இருந்துச்சு, அந்த ட்ரிம்மரை வந்து இது போல் கழட்டிட்டு இது போல் லைட்டாக உள்ளே வந்து கார்ட்போர்டு, அதான் அந்த பாக்ஸ் இருக்கிறதுனால இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி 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 நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா அந்த அந்த காயினு காசு போடுற ஓட்டையை வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து நம்ம வந்து இதை செய்யணும். நம்ம ஸ்பீடாக செஞ்சோம்னா இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா கூட நம்ம உள்ளே போடுற காசு என்ன ஆகும்னா வெளியே வந்து விழுந்துடும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா உங்களால் எவ்வளோ சின்னதாக அந்த ஹோல்ஸ் போட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அது போல் சின்னதாக வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம குழந்தைங்க வந்து காசு சேர்க்கும் போது என்ன ஆகும்னா அந்த காசு வந்து வெளியே வந்து விழாமல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குல்ல, ஸோ இதை வந்து கொஞ்சம் அழகு பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஹோல்ஸை சுற்றி கிளிட்டர் ஷீட்டில் வந்து பார்டர் மாதிரி கொடுக்க போகிறோம். ஸோ கிளிட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு இந்த பார்டர் மாதிரி நான் கொடுத்து எடுத்துக்கிறேன் இந்த ஹோல்ஸை சுற்றி.
நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு water can cap, waste water can cap இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த வேஸ்ட் வாட்டர் can கேப்பை வச்சு நம்ம இது போல் நம்மக்கிட்ட கலர் டேப் இருந்தால் கூட நீங்கள் எடுத்து கலர் டேப்பை ஃபுல்லாக அந்த வாட்டர் can கேப்பை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இது போல் கிளிட்டர் ஷீட்டில் கூட நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே ப்ளைனாக விட்டாலும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சும்மா ஒரு ஏடிஎம், மினி ஏடிஎம் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆஃப் அண்ட் ஆஃப் கலரில் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பிங்க் கலர் சார்ட் வச்சு கவர் பண்ணோம்ல, அது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ பாதி வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ளூ கலர் கிளிட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். நம்ம கரெக்டாக பாதி அளவு கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கணும்னா கட் பண்ணிக்கணும். இந்த டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க உங்களோட விஷ் தான். உங்ககிட்ட என்னென்ன பொருள் இருக்கோ இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வேறு கலர் பேப்பர் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு கிளிட்டர் ஷீட் இருந்ததுனால நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அட கிளிட்டர் ஷீட்டில் தான் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதை வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கிளிட்டர் ஷீட்டை ரெண்டாக மடித்து இது போல் ஒரு கர்வ் மாதிரி ஃபஸ்ட்டு அப்படியே ஸ்கொயர் ஷேப்பில் இருந்துச்சு, இப்போ ஒரு கர்வ் மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி இப்படி அழகாக கம் போட்டு பேஸ்ட் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இது போல் உங்கள் கையாலேயே நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் அது ரொம்பவே ஜாலியாக இருக்கும். என் பையன் அம்மா எனக்கா செய்கிற, அம்மா எனக்கா செய்கிறேன்னு ஒரு நூறு வாட்டி கேட்டுட்டான். அவங்க டேடி கிட்ட போயிட்டு டேடி காசு கொடு நான் உண்டியலில் போட போகிறேன், டேடி காசு கொடு உண்டியலில் போட போகிறேன்ட்டு அவங்க டேடி கிட்ட டெய்லி இப்போல்லாம் என்ன பண்ணுறான்னா காசு வாங்கி இந்த உண்டியலில் போட்டுக்கிறான். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ரிமோட்லேருந்து கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒன் டூ த்ரீ, அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். பக்கத்துலேயே வந்து நம்ம பக்கத்துலேயே வாட்டர் can கேப்க்கு வந்து கலர் டேப் வந்து சுற்றி வச்சுருந்தோம்ல, அதை வந்து க்ளூ கன் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து என்கிட்ட இந்த போல் பிளாக் கலர் சார்ட் இருந்துச்சு. ஸோ இந்த பிளாக் கலர் சார்ட்டில் வந்து ரெண்டு ஸ்லிப் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது போல் நான் ஸ்கேலில் தான் வந்து கட் பண்ணி எடுத்தேன். நீங்களும் அது போல் வந்து நீங்கள் பிளாக் கலர் தான் இல்லை, உங்களுக்கு எந்த மாதிரி கலர் பிடிக்குதோ நீங்கள் அது போல் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த கிளிட்டர் ஷீட்டுக்கு மேலே வந்து நான் இது வந்து கம் அப்ளை பண்ணி நான் இந்த பிளாக் கலர் சார்ட்டை வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம ரெண்டு ஐஸ் மாதிரி நம்ம ஒட்ட போகிறோம். உங்கள்கிட்ட ஆர்டிஃபிஷியல் ஐஸ் இருந்தால் கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். என்கிட்ட அந்த ஐஸ் இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒயிட் கலர் பேப்பரில் அழகாக ரவுண்ட் மாதிரி கட் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் இது போல் இன்விடேஷன் கவர் இருந்துச்சு. அந்த இன்விடேஷன் கவர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். நார்மல் பேப்பர் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்விடேஷன் கார்டு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ அதில் வந்து இது போல் ரெண்டு ஐஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்டாக நம்ம வந்து கட் பண்ணால் தான் ஐஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட ஷேப் வந்து முன்ன பின்ன வராமல் கொஞ்சம் பர்ஃபெக்டாக நம்ம வந்து இந்த ரவுண்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஏற்கனவே அந்த பிளாக் கலர் ஸ்லிப் வந்து ஒட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கிளிட்டர் ஷீட் மேலே, அது மேலே இந்த ஒயிட் கலரையும் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா கம்மு கூட நீங்கள் எது வேணாலும் அப்ளை பண்ணி வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஒயிட் மட்டும் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்லை. நம்ம கண்ணு கூட பார்த்தீங்கன்னா ஒயிட்டு அதுக்குள்ளே வந்து நடுவில் வந்து ஒரு பிளாக் கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்மளும் பிளாக் கலரில் அழகாக ரவுண்டு பிளாக் கலர் சார்ட்டில் வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கெட்சில் கூட அழகாக ரவுண்ட் பண்ணி பிளாக் கலர் வந்து நல்லா திக்காக போட்டிங்கன்னா கூட அழகாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து பிளாக் கலர் சார்ட்டை வந்து அழகாக ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த ஒயிட்டில் வந்து அழகாக கம் போட்டு வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்க்கறதுக்கே நல்லா முழிச்சு முழிச்சு நம்ம பிக்கி பேங்க் அழகாக பார்க்கறதுல உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம பிக்கி பேங்க் எப்படி நம்மளை முழிச்சு முழிச்சு பார்க்குதுன்ட்டு. இப்போது அந்த கிளிட்டர் ஷீட் மேலே வந்து நம்ம பிளாக் கலர் ஸ்கெட்சு வந்து அவுட்லைன் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஹோல்ஸ் ரெடி பண்ணோம்ல, ஹோல்ஸில் கூட கிளிட்டர் ஷீட் ஒட்டி வச்சுருந்தோம்ல, அதுலேயும் வந்து நம்ம பிளாக் கலர் வச்சு அவுட்லைன் கொடுத்துக்கலாம். இது போல் நம்பரை வந்து அழுத்தத்துக்கு வந்து நல்லா ஜாலியாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க விரும்பி யூஸ் பண்ணுவாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ எடுக்க கூட என் பையன் விட மாட்றான். எனக்கு தா, என்னோடய உண்டியில் எனக்கு தா, இது எனக்கு வேணும், இதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறான். நெக்ஸ்ட் நம்ம ராஷி கலெக்ஷன்லேருந்து இன்றைக்கி புதுசாக அப்டேட் பண்ணியிருக்க சாரீஸை அதோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த சாரீ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இந்த சாரியோட ரேட் வந்து ஜஸ்ட் நைன் நைன்ட்டி நைன் மட்டும்தான். உங்களுக்கு இதில் வந்து நாலு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது நாலுமே வந்து டார்க் கலர். உங்களுக்கு லைட் கலரில் வேணாலும் லைட் கலர்லேயும் நாலு சாரீ அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியோட ரேட் வந்து செவன் நைன்ட்டி நைன் மட்டும்தான். இதில் வந்து கிட்டத்தட்ட எட்டு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த சாரீ. இந்த சாரியில் வந்து நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியோட ரேட் வந்து தௌசண்ட் ஒன் நைன்ட்டி நைன் மட்டும்தான். நம்மளோட ராசி கலெக்ஷனில் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய sarees collection, daily wear, party wear, men's wear, kids வேர்னு இது போல் நிறைய கலெக்ஷன் அப் டு டேட் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் ராசி கலெக்ஷனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர. உங்கள் ப்ரைவசிக்கு நாங்கள் கேரண்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. மறக்காமல் அப்படியே லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata. உங்கள் வீட்டில் ரிமோட் உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.